அன்பானவர்களே, நாம் எல்லோரும் விரும்பி உண்ணும் பப்பாளி பழத்தின் நன்மைகள், தீமைகள் மற்றும் அதனுடைய வரலாறு பற்றி ஒரு நிமிடம் பார்ப்போம். பப்பாளி பழத்தில் பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளன. இது செரிமானத்துக்கு பெரிதும் உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சருமத்தை பாதுகாத்து பொலிவுடன் வைத்திருக்க உதவுகிறது. மகளிருக்கு வரக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தருகிறது. மேலும் பல்வேறு உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பப்பாளி பழம் ஒரு நல்ல தீர்வாக அமைகிறது. அவற்றை பற்றி ஒரு நிமிடம் பார்ப்போம். அதற்கு முன்பு பப்பாளி பழத்தின் வரலாற்றை பற்றியும் சிறிது அறிந்திருப்போம். பொதுவாக பப்பாளி பழம் வெப்பமண்டல பகுதிகளில் அதிகமாக பயிரிடப்படுகிறது. பப்பாளி பழம் முதல் முதலில் அமெரிக்காவின் வெப்பமண்டல பகுதிகளான தெற்கு மெக்சிகோ மற்றும் மத்திய அமெரிக்காவில் தோன்றியதாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. அங்கு அமெரிக்க பழங்குடி மக்களால் பப்பாளி பழம் முதன் முதலில் பயிரிடப்பட்டது. கிமு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே பப்பாளி பழம் பயிரிடப்பட்டதாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. அதன் பின்பு அமெரிக்காவின் பெரும் பகுதியை ஆட்சி செய்த ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகீசியர்களால் உலகின் பல பகுதிகளுக்கு பப்பாளி பழம் அறிமுகப்படுத்தப்பட்டது. பப்பாளி பழமானது இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. 17ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் பப்பாளி மரங்கள் பயிரிடப்பட்டன. பப்பாளி பழம், பப்பாளி விதை, பப்பாளி வேர், பப்பாளி இலை என அனைத்தும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. பப்பாளி காயை கொண்டு சிறந்த சமையல் செய்யலாம். பப்பாளி இலைகள் டெங்கு காய்ச்சல் மற்றும் மலேரியா போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தின் போது சிக்கல்கள் ஏற்பட்டால் அதற்கு பப்பாளி பழம் சிறந்த தீர்வாக அமைகிறது. எனவே பெண்கள் பப்பாளி பழம் சாப்பிடுவது மிகவும் நன்மை பயக்கும். பெண்கள் பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாது என்பது வெறும் வதந்தி ஆகும் என்று டாக்டர்கள் நிரூபித்து உள்ளனர். பப்பாளி பழத்தில் உள்ள விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி சத்துக்கள் சருமத்தை மிருதுவாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவுகிறது. சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறது. பப்பாளி பழத்தை பிசைந்து உங்கள் முகத்தில் தடவுவதன் மூலம் முகத்தில் அல்லது கைகால்களில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் மற்றும் முகத்தில் ஏற்படக்கூடிய வறட்சிகள் மறைந்து இளமையாக காட்சி அளிக்கும். உங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்பட்டால் அதற்கு ஒரு சிறந்த நிவாரணம் பப்பாளி பழம் மட்டுமே. மூல நோய் உள்ளவர்களுக்கு பப்பாளி பழம் ஒரு சிறந்த வரப்பிரசாதம் ஆகும். பப்பாளி பழத்தில் உள்ள நார்ச்சத்து மற்றும் பிற சேர்மங்கள் மூல நோய் உள்ளவர்களுக்கு சிறந்த நிவாரணத்தை அளிக்கிறது. பப்பாளியை உட்கொள்ளும் முறை: பப்பாளி பழத்தை அப்படியே சாப்பிடலாம் அல்லது ஜூஸ் போட்டு குடிக்கலாம். பப்பாளி காயை சமையலில் பயன்படுத்தலாம். பப்பாளி இலையை டீ போட்டு குடிக்கலாம். அன்பானவர்களே, பப்பாளி பழம் பற்றிய இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் கமெண்ட் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.